உலகெங்கும் உள்ள astro bakthi talk நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னன்னாக்கா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னன்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன, லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர் பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்க பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். உட் அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களோட வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம், ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. உங்கள் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும்.
சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும். அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த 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 சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் விரய சனியாக இருக்கார். இப்போ இந்த விரய சனியாகி வக்ரம் அடைந்து அவர் பார்த்தீங்கன்னா லாப சனியாக மாற போகிறார். அப்போ லாப சனியாக மாறும் போது மேஷ ராசிக்காரங்க எப்படின்னா வாழ்க்கையில் இவ்வளோ நாள் தொட்டதெல்லாம் செலவாச்சு, எங்கே போட்டாலும் விரயம், எதை பண்ணாலும் தொட்டது விளங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த காலகட்டம் வந்து மிகுந்த அதிர்ஷ்டமான காலகட்டம்னு சொல்ல முடியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடுக்காக வெளிநாட்டில் வேலைக்காக பயணம் செஞ்சவங்க எல்லாமே இப்போ நம்ம ஊர்லேயே போய் வேலை செய்யலாம், இங்கேயே நல்ல ஒரு வருமானத்தை நல்ல ஒரு லாபத்தில் ஒரு வேலை கிடைக்கும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு அங்கே அடிமை தொழிலாளி மாதிரி இருந்தவங்களாம் இங்கே வந்து சொந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குறிப்பாக மேஷ ராசிக்காரங்களை படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா வெளிநாடு இல்லை வெளியூர் பயணங்கள் எல்லாமே லோக்கலில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தை இந்த காலேஜுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. லோக்கலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க கிடைச்ச கோர்ஸ் கிடைக்காது. அதே வெளியூர் காலேஜில் பார்த்தீங்கன்னா இவங்க கேட்ட கோர்ஸ் எல்லாமே கிடைக்கும். அப்போது இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரங்க என்ன சொன்னால் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், ஏன்னா அங்கேருந்து பதினொன்று வந்து ராகு ராகு நோக்கி பயணிக்கிறார் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னென்னாக்கா பிரம்மாண்டத்தை நோக்கி நிற்கும். நீங்கள் போய் காரை பே சேரக்கூடிய காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய காலேஜாக தான் போய் சேருவாங்க மேஷ ராசிக்காரங்க. ஏன்னா அந்த காலேஜே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான பில்டிங்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு காலேஜில் தான் இவங்க கூட சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா மருத்துவ படிப்பு சரிக்க மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று அந்த மருத்துவ கல்வியை தொடர்பு இருக்குது. மேலும் அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுய விளம்பரத்துக்காக தண்ட செலவு பண்ணிட்டு அதனால் பத்து பைசா புரோஜனம் இருக்காது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா செலவு செய்யும் போது எதிர்பார்ப்பில் அதிகமாக வச்சு செய்வீங்க. அந்த எதிர்பார்ப்புக்குண்டான பலன்கள் இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு வந்து கிடைக்கிறதுல வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இல்லை தாய் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு மருத்துவ விரயம் இருக்கும். அதே போல் வீடு சார்ந்த விஷயத்தில் வீடை கொஞ்சம் வந்து ஏதாவது ஒரு மாடிஃபை பண்ணி டெவலப் பண்ணலாமா, இல்லை வீட்டை வந்து கொஞ்சம் ரெனோவேட் பண்ணலாமா, இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் வீட்டுக்காக ஒரு சிற விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, இல்லை வாகனம் மெயின்டெனன்ஸுக்காக இந்த காலத்தில் விரயம் ஏற்படும். அதே போல் தாய்க்கான மருத்துவ விரயமும் உண்டு. ஏன்னா தாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஏதாவது வந்து உடல் உபாதைகள் ஏற்கனவே பழைய அப்படியே கவனிக்காமல் விட்டுருப்பாங்க, அது திடீர்னு பார்த்தீங்கன்னா அக்ரவேட் ஆகி பெருசாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ தாய்க்கான மருத்துவ விரயங்கள் என்பது இருக்குது. இப்போ என்னென்னாக்கா சொத்துல சொத்துல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் லாபங்கள் கிடைக்கும்.
ஏன்னா மேஷ ராசிக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் சொத்து சார்ந்த விஷயத்தில் சொத்து இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் அதை விற்று காசாக்குறது இல்லை, அந்த சொத்து இவங்க கிடைத்து இரட்டிப்பு மகிழ்ச்சியை கிடைக்கும். இவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போவோம், இல்லை ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு சொத்து விற்கும்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அது பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்லுவாங்க டபுள் டமாக்கா அப்படின்ற மாதிரி தான் மேஷ ராசிக்காரர்கள் பலன் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் தம்பி தங்கை அப்படி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். ஏன்னா வச்சுக்க அந்த உறவு வந்து அந்த அளவுக்கு சுமூகமாக இல்லை. ஸோ சுமூகம் இல்லாத போது அப்போ நம்ம அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி நிற்பது வந்து ஏற்புடையதுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று பேசுவீங்க, நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது, ஏன்னா மேஷராசிக்கெல்லாம் அட்வைஸ் சொல்லணும்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி அடுத்தவங்களை அட்வைஸ் அள்ளி வழங்குறத மேஷராசிக்காரன் மிஞ்சவே முடியாது. நீங்கள் பாட்டு உட்கார வச்சு அட்வைஸ் சொல்லுவீங்க, அவன் பாட்டு பின்னாடி போயிட்டு உட்காந்து நம்மளை வந்து குறை சொல்லிவிட்டு உங்களுடைய பேருக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அதனால் தம்பி தங்கை இந்த மாதிரி உறவுக்கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளி நிற்பது வந்து இது. ஏன்னா தம்பி தம்பிக்கு ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா சிறிய அளவு கொடுத்துட்டு விட்டுறணும். ஏன்னா நீங்கள் பாட்டு அவர் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பெருசாக ஏதோ ஒரு வாகனத்தை வண்டியை கொடுத்து அனுப்பினா உடச்சி எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே இருக்குது. அதனால் குறிப்பாக சுற்றத்தாரோடைய நீங்கள் பேசும்போது அந்த தேவையற்ற அடுத்தவங்களை பற்றி பேசுவதையும் கொஞ்சம் குறைச்சி. ஏன்னா அடுத்தவங்க பிரம்மாண்டமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பேசுவீங்க, அதை போயிட்டு உங்களை பற்றி இந்த மாதிரி சொன்னாங்கன்ற சுற்றமட்டத்தால் தேவையற்ற ஒரு அவப்பெயர்லாம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் என்னென்னாக்கா இந்த இரவல் கொடுக்கறது, தெரிஞ்சவங்ககிட்ட அந்த நகை இரவல் கொடுக்கறது, அந்த மாதிரியான கொடுத்தீங்கன்னா உங்கள் நகை பொருள் தொலைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் மேஷராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கும். ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி வந்து அற்புதமான இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி வக்ரமாக தான் இருக்கும் அப்படின்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. மேலும் என்னென்னாக்கா மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பரிகாரமாக என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னா குரு ஓரையில் விநாயகர் வழிபாடு செய்வது. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருகம்புல்லை போட்டு, அருகம்புல் மாலை போட்டு, அருகம்புல்லையே பிரசாதமாக வாங்கிட்டு வந்து அந்த அருகம்புல்ல ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க.